எல்லாருக்கும் 11வது நாள் வைகுண்ட ஏகாதசி தெரியும். ஆனால் அதற்கு முதல் நாள் 10ஆம் திருநாள் அன்னைக்கு மாலை நாச்சியார் திருக்கோலம் காண கண்கோடி வேண்டும். பகவானுக்கு நாச்சியார் வேஷம் இது எஞ்ஞானம் உண்டோ? ஸ்ரீரங்க நாச்சியார் தானே நாச்சியாராக இருக்க வேண்டும். ஒரு ஆண் பெண் வேஷம் இட்டுக் கொள்ளலாமான்னா அவருக்கு ஆசை, பெண் வேஷத்தோட காட்சி கொடுக்கணும்னு ஆசை. ஏன்னு மட்டும் சொல்றேன். பராசர பட்டர்னு எழுந்தருளி இருந்தார்னு சொன்னேன். அவர் எப்போதுமே ஸ்ரீரங்க நாச்சியார் பக்கத்துல தான் இருப்பாராம். நாம் தாயின் மடியில் ஒதுங்கினால் உறுதியாக நன்மை செய்வார், தகப்பன் மடியில் ஒதுங்கினால் கோபப்பட்டு தள்ளினாலும் தள்ளுவார். வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கே அதுதானே கதி. ஒரு தப்பு பண்ணிட்டா கூட தாயினிடத்துல விண்ணப்பித்து அப்பா வர்றதுக்குள்ள நீ பார்த்து சமாதானப்படுத்தி வை என்று கேட்பதுதானே நமக்கே வழக்கம். ஆக பராசர பட்டர் எப்போதும் ஸ்ரீரங்கநாச்சியார் பக்கம்தான் இருப்பார், பெருமானிடத்தில் செல்ல மாட்டார். பெருமானுக்கு ஒரு குறை, இவர் என்ன நம்ம வந்து பாடம் இருக்கிறார், நாச்சியாரே பாடிக்கொண்டிருக்கிறாரே, குறையில்லை, சந்தோஷம், உள்ளூர மகிழ்ச்சி. தன் நாச்சியாரை பத்தி ஒரு பிள்ளை பராசர பட்டு இப்படி சொல்றார், பெருமாளுக்கு மகிழ்ச்சி. ஆனா வெளிப்படையா காட்டிக்கொள்ளாமல் இந்த நாள் வந்தது. இந்த நாள் தான் நாச்சியார் திருக்கோல நாள். முதல் திருநாள் பகல் 10 தொடங்கி 10ஆம் திருநாள் வரை உற்சவம் நடக்கிறது. அதுல ஓரொரு நாளும் புறப்பாடு உண்டு, ஓரொரு நாளும் அரையர் சேவை உண்டு, ஓரொரு நாளும் மாலை பெருமாள் திரும்ப எழுந்தருளுவார். அதிலே ஒரு நாள் பகல் 10னுடைய கடைசி திருநாள், அன்னைக்கு தான் நாச்சியார் திருக்கோலம்.